பருந்தின் உயிரை ஒருவர் காப்பாற்றியதையடுத்து அது தினமும் அந்த நபரின் வீட்டுக்கு வருவதை வாடிக்கையாளராக கொண்டுள்ளது. tamilnadu டின் பொள்ளாச்சிக்கு அருகில் இருக்கும் கிராமத்தில் வசித்து வருபவர் அனில்குமார். கல் இறக்கும் தொழிலாளரான அனில்குமார் ஐந்து மாதங்களுக்கு முன்னர் கல் பானையை இறக்கி கொண்டிருக்கும் பொழுது ஒரு பருந்து குஞ்சு சிறகு ஒடிந்து காலில் அடிபட்டு நிலையில் பறக்க முடியாமல் திணறியிருக்கிறது. அந்த பருந்தை காப்பாற்றிய அனில்குமார் அதை தன் வீட்டிற்கு அழைத்துச் சென்று காயங்களை குணமாக்கி மூன்று மாதங்களுக்கு தன் வீட்டிலேயே அதை வைத்துள்ளார். பின்னர் காயம் குணமான அந்த பருந்து காட்டுக்குள் பறந்து சென்று விட்டது. அதன் பின்னர் தினமும் காலையில் ஏழரை மணியிலிருந்து எட்டு மணிக்குள் தவறாமல் அனில்குமார் வீட்டிற்கு வந்து அவரிடம் இரை வாங்கி உண்கிறது. மேலும் அனில்குமார் வீட்டில் இருக்கும் வரை விளையாடும் பருந்து அவர் வெளியில் சென்ற பிறகு பறந்து சென்று விடுகிறது. இது குறித்து அனில்குமார் கூறுகையில், என் வீட்டுக்கு வரும் பருந்துக்காகவே மீன், கோழி இறைச்சி, கோழிக்குடல் போன்றவற்றை அதிகாலையில் கடைக்கு சென்று வாங்கி கொண்டு வந்து வைத்து விடுவேன் என்று கூறுகிறார். மேலும் நான் வேலை முடிந்து வீட்டுக்கு வரும்பொழுது அருகில் இருக்கும் மரத்தில் உட்கார்ந்து கொண்டு அது எனக்காக காத்திருக்கும் என்றும் கூறினார். அவரது வண்டி சத்தம் கேட்டவுடன் வீட்டிற்கு தானாகவே பறந்து வந்து விடுமாம். ஒரு மாதத்திற்கு மேலாக இது நடந்து கொண்டிருக்கிறதாம். மேலும் அவர் கூறும் பொழுது, என் மீது பருந்து உட்காரும் பொழுது அது எந்த அளவு என் மீது பாசம் வைத்துள்ளது என்பதை உணர்கிறேன் என நெகிழ்ச்சியுடன் கூறியுள்ளார். இது போன்ற மேலும் செய்திகளை அறிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.